ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பள்ளக்காட்டு புதூரில் ரோட்டில் ஒரு பைத்தியம் மாதிரி நான் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன் ரோட்டு மேலே. என்னன்னே தெரில, இப்போ எல்லாம் விபர்ஸே போக மாட்டேங்குது அதிகமாக, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு எனக்கு காரணம் தெரியலை. சரிங்களா? எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது ஓகே, என்ன நினச்சாலும் சரி அது ஓகே. சரி, பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன், நான் வந்த நேரம் அந்த மானங்க காணோம், அந்த மான் போன மாயம் என்ன ஏரா சாத்தி. அடி நீ சொன்ன பேச்சு காத்தோடு போச்சு, காத்தோடு வருவாயா. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல, உன்னை மறக்க முடியல, உயிரை மறக்க முடியல, உன்னை மறக்க முடியுமா, உயிரை வெறுக்க முடியுமா. ராசாவே காத்தில் ஆடும் தீபம் போல பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். ஆ அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மளை பிரிச்சது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்மளை பிரிச்சது. உன்னை மறக்க முடியுமா, உயிரை வெறுக்க முடியுமா. அதாவது ரோட்லேருந்து பேசுகிறேன்னா அதனால எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. ரோட்லேருந்து பாடுறேன், என்ன பண்ணுறது, நம்ம ஜெயிச்சாகணுமே, ஏதோ ஒன்று பண்ணணுமே, அதனால ரோட்லேருந்து பாடிக்கிட்டு இருக்கேன். பைத்தியம் மாதிரி போகிறவங்களாம் என்னை பார்க்குறாங்க. மனசு கூச்சமாக இருக்குது. முதல் முறையாக வந்து ஒரு வெளியில் வந்து ஒரு ரோட்டில் நின்று பாடிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், அந்த பக்கமெல்லாம் வந்து அதெல்லாம் பிளாட்டு போட்டிருக்காங்க, விற்கிறதுக்கு பிளாட்டு போட்டிருக்காங்க. அது நமக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது, ஒரு மாதிரி கூச்சமாகவும் இருக்குது. இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உனக்கு நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே லைவில் வரேங்க. லைவில் வரேன். ஏன் லைவில் அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து முளைப்பாரி போட்டிருக்கோம், நேற்று போட்டிருக்கோம், நேற்றுலாம் ஸ்டார்டிங்கு முளைப்பாரி போட்டு கொம்மி அடிக்கிறாங்க. கொம்மி அடித்து கொம்மி பாட்டெல்லாம் பாடுறோம். எல்லோரும் வாங்க, லைவில் வாங்க, ஆதரவு தாங்க. என்றும் இன்றும் என்றும் என்றென்றும் உங்கள் MS Meenakchi Ragini. கண்டிப்பாக வாங்க, ஆதரவு தாங்க. இன்று இரவு ஒம்பது மணிக்கு, சரிங்களா? நிறையா பெண்கள் வந்து கொம்மியெல்லாம் அடிப்பாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். கமெண்ட் கொடுக்குற நீங்கள் கமெண்ட் கொடுக்கலாம், சரிங்களா? ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini.